Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர், திராவிட இயக்க பேச்சாளர் vallam basir அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
sanathana குறித்து உதயநிதி அவர்கள் பேசியது வந்து வட இந்தியா வரையும் பரவுச்சு. வட இந்தியா போலீஸ் ஸ்டேஷன் வரையும் கேஸு போட்டு இந்தியா கூட்டணிக்கு எதிராக அவ்வளவுதான், congress கட்சியே இனி இந்தியா கூட்டணியில் இருக்கலாமா, இந்துக்களுக்கு எதிராக congress கட்சி செயல்படுது, திமுக இந்துக்களின் எதிரி கட்சி, அதோட கூட்டணி வச்சிருக்கிறாங்கன்னு பேசினாங்க. இப்போ கூட hraja வந்து அவர் என்னங்க இந்தியாவை துணை கண்டம் சொல்லிட்டாரு, ஐயோ அவர் வந்து தேச விரோத கருத்து பேசிட்டாரு, அவர் ஜெய் ஸ்ரீராம் இதெல்லாம் தமிழ்நாட்டில் எடுபடாதுன்னு சொல்லிட்டாரு, அந்த திமுகவுடைய கூட்டணி வச்சிருக்கீங்க, மீண்டும் இந்தியா கூட்டணியை சீண்டுகிற வேலையை வட இந்தியாவில் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இப்போது ஒரு உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு உதயநிதி, hraja போன்றவர்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்திருக்கு. இந்த ஹைகோர்ட் தீர்ப்புங்கிறது பாரதிய ஜனதாவுடைய அரசியலுக்கோ அல்லது திராவிட இயக்கத்தினுடைய இந்த அரசியலுக்கோ எந்த வகையில் அடுத்த கட்டத்தை நகர்த்த உதவும்னு நீங்க பாக்குறீங்க?
தேர்தல் நெருங்குகிற வேளையில் தொடர் அதிர்ச்சியை பாரதிய ஜனதா கட்சிக்கு நீதிமன்றங்கள் தந்து கொண்டே இருக்கிறது. இந்த எலக்ட்ரோல் பாண்டு விஷயத்திலேயே இவ்வளவு பெரிய அதிர்ச்சியான தீர்ப்பு வரும் என்று பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்க்காத காலகட்டத்தில் தான் அப்படி ஒரு தீர்ப்பு வந்தது. நேற்றிலிருந்து எஸ்பிஐ வங்கியும் அம்பலப்பட்டு போயிருக்கிற காட்சியை இந்திய துணைக்கண்டத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒருபுறம். இன்னொன்று, லாலு பிரசாத் யாதவ் மூன்று நாட்களுக்கு முன்பு பாட்னாவிலே நீண்ட நெடுங்காலத்துக்கு பிறகு மக்களிடத்திலே தோன்றி பேசினார்.
ஆமா ஆமா.
அவர் பேசிய பேச்சினுடைய எழுச்சி இந்திய துணைக்கண்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற ஜனநாயகவாதிகளை உலுக்கியது என்று சொல்வதை விட சனாதனவாதிகளையே உலுக்கியது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். எதை அளவுகோலாக கொண்டு நீங்கள் வந்து இந்தியா என்பது இந்துக்களினுடைய நாடு என்கின்ற அந்த அணுகுமுறைக்குள் வந்தீர்களோ, உனக்கு அந்த ஆயுதத்தை கையில் ஏந்துவதற்கே அடிப்படை தகுதி இல்லை என்று சொல்லி இடது கையால் லெப்ட் ஹேண்ட் டீலிங்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, அப்படி தள்ளி விட்டுட்டு போனாரு லாலு. அந்த பத்திரிகைகள் கூட வர்ணித்த நான் ரொம்ப நாட்களுக்கு பிறகு ரசித்து பார்த்தேன். நூறு வினாடியில் மோடியினுடைய கதை முடித்து விட்டு போயிருக்கிறார் லாலு என்று சொன்னார்கள். உண்மையிலேயே மோடியினுடைய கதையை ஒரே வார்த்தையில் முடித்து விட்டார் லாலு. என்ன சொன்னார் என்று சொன்னால், நீ இந்து தர்மத்தையே பின்பற்றாத ஒரு ஹிந்து, நீ இந்து என்று சொல்வதற்கே யோகியதையும் அருகதையும் உனக்கு கிடையாது என்று சொன்னார். இந்த அளவுகோலை வைத்துத்தான் இத்தனை நாட்களாக இவர்கள் அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். இதை பேசித்தான் பத்தாண்டு காலமாக அதிகாரத்தில் இருந்து கொண்டு எல்லாவற்றையும் செய்தார்கள். அந்த அடிப்படையே தகர்த்து விட்டார். வேறு வழியே தெரியாமல் இரண்டு நாட்களாக தடுமாறிக்கொண்டே இருந்தார்கள். நேற்றைக்கு ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு கிடைத்திருக்க கூடும். காரணம், sanathana குறித்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் பேசிய கருத்தில் ஒரு முரண்பட்ட தீர்ப்பு வரும் என்று சொன்னால் இதை வைத்துக் கொண்டு இந்தியா கூட்டணியை உலுக்கி விடலாம், இந்த தேர்தலை எளிதாக எதிர்கொண்டு விடலாம், லாலுவினுடைய விமர்சனத்தை அடுத்த கட்டத்துக்கு நகராமல் தடுத்து நிறுத்தி விடலாம் என்று அவர்கள் நம்பிக்கையோடு நேற்றெல்லாம் இருந்திருக்க கூடும். ஆனால் இன்றைக்கு அந்த கனவிலே உயர்நீதிமன்றம் மண்ணை அள்ளி போட்டு விட்டது என்றுதான் நான் கருதுகிறேன். பேச்சுரிமை என்பது ஒவ்வொருவருக்கும் தந்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமை. எனவே அதன்படி நின்று udhayanithistalin பேசிய கருத்து ஏற்புடையதுதான் என்பதை கடந்து பேசுவதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது. எனவே இந்த வழக்கை முடித்து வைக்கிறோம்னு சொல்லி நீதிமன்றங்கள் முடிச்சு வச்சிருக்கு. நீங்க அப்பீலுக்கு கூட போக முடியாது இப்போ. அதுதான் சட்டத்துல இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை. நீங்க இந்த வழக்குல ஏதாவது ஒரு தீர்ப்பு சொல்லி இருந்தாலோ அல்லது இந்த வழக்கை விசாரிப்பதற்கு முகாந்திரம் இல்லைன்னு சொல்லி இருந்தாலோ நீதிமன்றத்துல நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இந்த வழக்கை முடிச்சு வைக்கிறேன்னு சொன்னா இந்த வழக்கு விசாரணைக்கு உகந்ததே இல்லை என்றுதான் அர்த்தம். இன்னொன்று, இடையில இப்ப என்ன செய்தியை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, இந்த வழக்கிலேயே நீதிபதிகள் கருத்து சொன்னார்கள் என்று ஒரு செய்தியை சொல்றேன். நீதிபதிகளுடைய கருத்து என்பது நீதி ஆகாது, நல்லா புரிஞ்சுக்கணும். சட்டத்தின்படி எழுதப்பட்டிருக்கிற தீர்ப்புகள் மட்டும்தான் சட்டமாகுமே தவிர, அதை மட்டும்தான் நீங்க மேற்கோள் காட்டி அடுத்தடுத்த வழக்குகளுக்கு போக முடியுமே தவிர, நீதிபதிகள் கருத்துக்கள் ஆயிரம் கருத்துக்களை சொல்லுவாங்க. அதையெல்லாம் கருத்துக்களை நீதியாக கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நீங்க வந்து அந்த வழக்குகளை நகர்த்திட்டு போக முடியாது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரலாற்றை ஆய்வு செய்து தலைவர்கள் பேச வேண்டும். இது ஒரு பொதுவான அறிவுரை. வரலாற்றை ஆய்வு செஞ்சு தலைவர்கள் பேசியதுனால தானே உதயநிதி sanathana குறித்து உண்மையை பேச வேண்டி வந்தது. அவர் வரலாற்றை ஆராயாமல் பேசியிருந்தால் அப்படி பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரும் hraja போல அண்ணாமலை போல sanathana என்பது நிலையானது என்று கூட பேசியிருக்க கூடும். அவர் வரலாற்றின் பக்கம் நின்று பேசுகிற காரணத்தால் தான் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். அது ஒரு மென்மையான கருத்தாகத்தான் நீதிபதிகள் சொன்னார்கள். ஆனா இந்த வழக்கை முடிச்சு வச்சுட்டாங்க. இப்ப இதன் மூலமா அடுத்த கட்டத்துக்கு இதை பேசவே முடியாத நிலைமையில் பாரதிய ஜனதா கட்சி தடுமாறி கொண்டிருக்கிறது. இதை விட மிக முக்கியமான செய்தி, எல்லோருக்கும் பேசுவதற்கு உரிமை இருக்கிறது என்று தன்னுடைய தீர்ப்பிலே நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இன்றைக்கு கூட வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் மகிழ்ச்சியோடு பத்திரிகையாளர்களை சந்தித்து அந்த நீதிமன்றத்தின் வாயிலில் நின்று பேசுகிற போது சொன்னார். அவர் கூடுதலான ஒரு செய்தியை நீதிபதிகள் சொன்னதாக சொன்னார். தீர்ப்பு இன்னும் முழுமையாக வெளிவரவில்லை, இன்று மாலைக்குள் அப்லோடு பண்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க. முழுமையான தீர்ப்பு வந்ததற்கு பிறகு உங்களுக்கு அந்த நகல்களை நாங்க கொடுக்கிறோம். அதற்கு முன்பாக நீதிபதிகள் தீர்ப்பில் எழுதிய சாராம்சத்தை எங்க இடத்துல நாங்கள் ஆஜரான வழக்கறிஞர் என்பதனால சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை சொன்னார். என்ன சொன்னாருன்னா, எப்படி வந்து ஒரு கட்சியினுடைய பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்கு அந்த கட்சியை சார்ந்தவர்களுக்கு பேச்சுரிமை இருக்கிறதோ, அதை மறுப்பதற்கு எதிர்நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கு பேச்சுரிமை இருக்கிறதோ, அதே போன்று ஆத்திகம் பேசுவதற்கும் பேச்சுரிமை என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வகுக்கப்பட்டிருக்கிற ஒரு சட்டமாக இருக்கிற காரணத்தால் இது போன்ற பேச்சுக்களை எல்லாம் பேசு ஆமா நா ஆமா நாத்திகம் தான் சொன்னேன்.
நாத்தியம் நாத்தியம் நினைக்கிறேன். ஆ
நாத்திகம் பேசுவதற்கு சட்டத்திலே இடம் இருக்கிறது. அதனால் udhayanithistalin சட்டத்தின் பக்கம் நின்றுதான் கருத்து சொல்லியிருக்கிறார். இதை வழக்காக விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வழக்கு முடித்து வைக்கப்படுகிறதாக சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இது வழக்கு இதோடு முடிஞ்சு போயிடும்னு நம்ம நினைக்க கூடாது. இனிமேல் sanathana குறித்து எல்லா இடங்களிலும் பேசுவதற்கு இந்த வழக்கு வழிகாட்ட போகிறது. எல்லா வகையிலும் தமிழ்நாடு தான் எப்போதும் திசை காட்டுகிற கருவியாக இருக்கும் என்பதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே பெருமை. அந்த பெருமையை இன்னும் உயர பறக்க விட்டிருக்கிறது இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. இப்படி ஒரு அதிர்ச்சியை பாரதிய ஜனதா கட்சியினர் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். லாலுவுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக இந்த வழக்கை கையில் எடுக்கலாம் என்று பாரதிய ஜனதா கட்சி நேற்று கருதியது. ஆனால் இன்றைக்கு வழக்கினுடைய தீர்ப்பு பாரதிய ஜனதா கட்சியை எந்த இடத்திலும் முன்னோக்கி நகர்த்துவதற்கான சாத்திய கூறுகளே இல்லை என்பதை அடித்து தரைமட்டமாக்குகிற அளவிற்கு இன்றைக்கு ஒரு தீர்ப்பை நீதிபதிகள் தந்திருக்கிறார். இனிமே sanathana குறித்து யார் பேசினாலும் வழக்கு பதிவு செய்ய முடியாது. sanathana குறித்து யார் பேசினாலும் எங்கள் மனதை புண்படுத்தி விட்டதாக நீங்கள் நீதிமன்றத்துக்கு போக முடியாது. இனிமேல் sanathana குறித்து பேசினால் நீங்கள் கேட்டுக்கொள்வதற்கு உங்கள் காதுகளை திறந்து வைக்க வேண்டும் என்கிற நிலையை தமிழ்நாடு இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
அப்போ sanathana, இந்துத்துவ எதிர்ப்பு, வெறுப்பு அரசியலுக்கு எதிரான பேச்சு, இதெல்லாம் ஒரு தனி மனிதனுடைய அடிப்படை உரிமைகளில் வரும். அது குறித்து பேசுவதற்கும் எழுதுவதற்கும் இருப்பது வந்து ஒரு ப்ரெஸ் ரைட், ஒரு பத்திரிகையாளருக்கு இருப்பது போன்ற ஒரு உரிமை தான், ஒரு கருத்துரிமை தான் அப்படிங்கிற மாதிரி ஹைகோர்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதை வந்து இப்போ இவங்க வந்து உதயநிதியினுடைய இந்த sanathana எதிர்ப்பு அரசியலை வந்து இந்த எலெக்ஷன் கேம்பெயினுக்கு எப்படியா பயன்படுத்தலான்னு தான் அவங்க பார்த்தாங்க. அதாவது வட இந்தியாவில் congress எதிர்ப்புக்கு இதை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா பார்த்தாங்க. உங்களுக்கே தெரியும், இந்த விஷயம் வந்த உடனே மம்தாவை தூண்டி விட்டாங்க. இந்துக்களுக்கு எதிரான திமுகவுடன் கூட்டணியா, இதை congress வேடிக்கை பார்க்கிறதா, அப்போ congress உக்கும் இந்த கருத்தில் உடன்பாடா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. இப்போ இந்த தீர்ப்புக்கு பிறகு ஏதாவது அவர்கள் வேற என்ன செய்ய முடியும் அவர்களால்?
இந்த தீர்ப்புக்கு பிறகு எந்த நகர்வுகளையும் அரசியல் ரீதியாக பாரதிய ஜனதா கட்சியால் நகர்த்த முடியாது. இன்னொன்று, நாம் பல முறை ஜீவா டுடேவின் வாயிலாகவே பேசியிருக்கிறோம், congress கட்சிக்குள்ளும் இதே சித்தாந்தம் கொண்டிருக்கிற பலர் இருக்கிறார்கள் என்கிற செய்தியை நாம் வெளிப்படையாக பேசியிருக்கிறோம். இப்போது அந்த ரீதியில் இந்த பிரச்சனையை அணுகுகிற போது அவர்களுக்கும் இப்போது ஒரு மனமாற்றம் ஏற்படுவதற்கு இந்த தீர்ப்பு வித்திடுகிறது என்றுதான் நான் பார்க்கிறேன். நீங்க நினைக்கிறது மாதிரி எல்லாம் யார் எப்படி பேசணும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்க கூடாது. congress கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கே நாம் சொல்வோம், ஏன் பாரதிய ஜனதா கட்சியோடு போக வேண்டும்? பக்கத்தில் இருக்கக்கூடிய தோழமையை முதலில் சுட்டி காட்டுவோமே, அதன் பிறகு எதிரணியில் இருப்பவர்கள் மீது நாம் அம்பு வீசுவோம். நீங்க நினைக்கிற மாதிரி கருத்தெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு எதிர்கருத்தையும் சொல்வதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய வழிகாட்டு நெறிமுறை, தந்திருக்கக்கூடிய உரிமை எல்லாவற்றுக்கும் இடம் தருகிறது. எனவே அந்த கருத்துக்களை பேசுவதற்கு அவர்களுக்கும் உரிமை இருக்கிறது என்கிற செய்தியை பேச முடியும் என்றுதான் இன்றைக்கு இந்த தீர்ப்பு சொல்லி இருக்கிறது. அதனால் இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போய் அரசியல் பண்றதுக்கு எந்த வேலையும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பாக அமையவே அமையாது. காரணம் என்னன்னு கேட்டா, இப்ப இவங்க udhayanithistalin பேசியதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை இந்தியா முழுவதும் கிளப்பினார்கள். அதனால்தான் இவர் இங்கே பேசிய செய்தியை ராஜஸ்தானுடைய பிரச்சார மேடையில் ஏறி மோடி பேசினார். ராஜஸ்தானுடைய பிரச்சார மேடையில் ஏறி அமித்ஷா பேசினார். தமிழ்நாட்டுக்கும் ராஜஸ்தானுக்கும் என்ன உறவு? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் பேராவது அங்கே இருப்பவர்களுக்கு தெரியுமா? அண்ணா பெரியார் என்று சொன்னால் ராஜஸ்தானிகளுக்கு ஏதாவது தெரிய போகிறதா? வரலாற்றை படித்திருப்பவர்களுக்கு தெரிந்திருக்க கூடும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் எதற்காக இயங்குகிற கட்சி என்று சொன்னால் அங்கே தெரிய போகிறதா? ராஜஸ்தானிகள் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தமிழ்நாட்டில் வந்து சொன்னால் மக்கள் ஏதாவது சிந்திக்க போகிறார்களா? இல்ல. ரெண்டுக்கும் எந்த தொடர்பும் இல்லாத ஒரு மாநிலம். ஆனால் udhayanithistalin சொன்ன கருத்தை இந்தியா கூட்டணிக்கு எதிராக திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக ராஜஸ்தானில் நின்று கொண்டு முழங்கினார்கள் இரண்டு பேரும். யாரு? மோடி, அமித்ஷா ரெண்டு பேரும். அதுல கொஞ்சம் பேரு இந்தியா கூட்டணியில இருப்பவர்களே உதயநிதி பேசியது தவறுதான், இப்படி பேசியிருக்க கூடாது என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் ஒரு விஷயத்தை பாராட்டியாக வேண்டும். உதயநிதி எந்த இடத்திலும் தான் பேசியது தவறு என்றோ தான் பேசியதற்கு வருத்தம் தெரிவிக்கிறோம் என்றோ தெரிவிக்கவே இல்லை. ஈவன் கூட்டணி கட்சிகள் இதில் வந்து சலசலப்புக்கு உள்ளாகிறார்கள், எனவே congress வருத்தப்படுகிறது என்பதற்காக நயமாக கூட அந்த செய்தியை சொல்வதற்கு எத்தனிக்கவில்லை udhayanithistalin. அவர் கலைஞருடைய பேர் என்பதை நிரூபிப்பதற்காக இந்த விஷயத்தில் ரொம்ப அடர்த்தியான கொள்கை உறுதியோடு இருந்தார் என்றுதான் நான் பார்க்கிறேன். நீதிமன்றத்தின் படிகளில் கூட அவர் அபிடவிட் ஃபைல் பண்ணும்போது பேசியதில் என்ன தவறு என்றுதான் கேட்டார். பேசியதில் எந்த தவறும் இல்லைன்னு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. ஆக அவர் எதற்காக நீதிமன்றத்தின் படி ஏறினாரோ அதை நீதிபதிகள் இன்றைக்கு சாத்தியப்படுத்தி தந்திருக்கிறார்கள். எனவே இனிமேல் இந்தியா கூட்டணியில் இருப்பவர்களும் இதற்கு குறித்து குழப்பமடைய தேவையில்லை. பாரதிய ஜனதா கட்சி இந்துத்துவம் குறித்து பேசினால் நீங்கள் வந்து ஜனநாயகம் குறித்து பேசலாம். பாரதிய ஜனதா கட்சி வலதுசாரி அரசியலை பேசினால் நீங்கள் இடதுசாரி அரசியலை பேசலாம். பாரதிய ஜனதா கட்சி நாட்டை துண்டாக்க வேண்டும் என்று பேசினால் நீங்கள் நாட்டினுடைய ஒருமைப்பாடு குறித்து பேசலாம். எனவே எல்லாவற்றுக்கும் இங்கே அரசியலமைப்பு சட்டம் அவரவர்களுக்கான வழியை தந்திருக்கிறது என்கிற புரிதலை இந்த தீர்ப்பு தந்திருக்கிறது. இந்த தீர்ப்பை வைத்து பாரதிய ஜனதா கட்சி இனிமேல் அரசியலே செய்ய முடியாது. அரசியல் செய்வதற்கு முயற்சி செய்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய எண்ணத்தில் இந்த தீர்ப்பு மண்ணை அள்ளி போட்டிருப்பதாக நான் பார்க்கிறேன்.
அப்புறம் இன்னொரு விஷயம், ஒன்று மத அடிப்படையில் திமுக எதிரான கட்சி அப்படிங்கிற ஒரு பரப்புரை அங்கே செய்ய முயற்சி செஞ்சாங்க. இந்த வழக்கில் அதற்கு முற்றுப்புள்ளி வைத்தாயிற்று என்று சொல்கிறீங்க. hraja வந்து இந்தியா ஒரு நாடு அல்ல, இது ஒரு சப்கான்டினென்ட், இது ஒரு துணை கண்டம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஐயோ தேச விரோத பேச்சு அப்படிங்கிறத இப்போ அங்கே congress ஐ பார்த்து திருப்பியும் பாஜக கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள இப்படி பேசுகிறாங்கன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி எங்கெங்கேயோ வெஸ்ட் பெங்கால், கல்கத்தா, மத்திய பிரதேசம்னு அங்கே போய்கிட்டு ஆறா தமிழ்நாட்டில் இந்த மாதிரி உசிலம்பட்டியில், ஆண்டிப்பட்டியில், தஞ்சாவூரில் ஒருத்தர் இப்படி பேசிட்டாருன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அடுத்து மதங்கிறத விட்டுட்டு தேசம் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு வந்து இதுக்கு இவர்கள் எதிரானவர்கள். அங்கே ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்கிறாரு, பாரத் மாதா கி ஜெய்க்குலாம் இவங்க எதிராக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அரசியலை இப்போ அங்கே பேச ஆரம்பிச்சிட்டாங்க வட இந்தியாவில். இப்போ அதையும் ஆராசாவுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அண்ணன் hraja பேசிய கருத்தை திராவிட இயக்கம் இன்றைக்கா பேசுகிறது? ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்த காலத்திலிருந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். உங்களுக்கு நன்றாக ஒரு வரலாற்று செய்தி உங்களுக்கு நினைவிருக்கும், நேயர்களுக்காக நாம் அந்த செய்தியை சொல்ல வேண்டியிருக்கிறது. குறிப்பாக இதை பார்க்கிற சங்கிகளுக்கு சில செய்தியை வரலாறு ரீதியாக தர வேண்டும் என்பதற்காக நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. மீரா குமாரினுடைய தந்தையார், முன்னாள் அவைத்தலைவராக இருந்த மீரா குமாரினுடைய தந்தையார் பாபு ஜெகஜீவன் ராம், இந்திராவுக்கு பிறகு அவர்தான் congress கட்சிக்கு தலைமை தாங்க போகிறார் என்று ஆருடம் கணிக்கப்பட்டவர். பீகாரிலிருந்து வந்தவர். அவர் எதற்காக நாடாளுமன்றத்தில் எழுந்து அண்ணா you are a Dravidian from Madras state, I am a Dravidian from Bihar என்று சொன்னாரா இல்லையா? எதற்காக சொன்னார்? அப்போது அண்ணா பேசிய அந்த பேச்சு பாபு ஜெகஜீவன் ஜீவன் ராமை ஈர்த்த காரணத்தால் நாடாளுமன்றத்தினுடைய ஆரக்கால்களை அசைத்து பார்த்த பாபு ஜெகஜீவன் ராம் எழுந்து, நானும் திராவிடியன் தான், நான் பீகாரில் இருந்து வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அண்ணா நயமாக பேசக்கூடியவர். அதனால் அண்ணா சொன்னார், I am from Madras state, I am prevented to say Tamil Nadu என்று சொன்னார். நான் தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறேன், அதனால நான் மதராஸ் ஸ்டேட்ல இருந்து வந்திருக்கிறேன்னு சொல்றேன். நீ எதை சொல்லக்கூடாது என்று சொல்கிறாயோ அந்த வார்த்தையே நான் பிரயோகப்படுத்தி சட்ட ரீதியாக அதை அவை குறிப்பில் நீ ஏற்றிக்கொள்கிற வகையில் உகந்த வகையில் நான் உனக்கு சொல்கிறேன் அந்த தகவலை என்று அண்ணா சொன்னார். அன்றைக்கும் நாம் அதைத்தான் சொன்னோம். அப்பதான் அடுத்த கட்டமாக கேட்கிற பொழுதுதான் ஜனதா கட்சியினுடைய சார்பில் எழுப்பப்பட்ட கேள்வி, எப்படி வந்து தமிழ்நாடு என்று சொல்லலாம், தமிழ்நாடு என்பது ஒரு நாடா, இந்தியா தான் ஸ்டேட், இந்தியா தான் வந்து நாடு, தமிழ்நாடு என்பது ஸ்டேட் தான், நாடல்ல என்று சொன்ன போதுதான் அண்ணா அதே அவையிலேயே பதிவு செய்திருக்கிறார். இப்போதும் அவை குறிப்பிலே இருக்கிறது, இந்தியா என்பது நாடல்ல, அது ஒரு துணை கண்டம் என்றுதான் சொல்லியிருக்கிறார். இந்திய துணை கண்டம் எழுது என்றுதான் அண்ணா தொடங்கி பெரியாரிலிருந்து எல்லா திராவிட இயக்க தலைவர்களும் அதைத்தான் சொல்லி வந்திருக்கிறார்கள். சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்களாக பரிணமித்த அத்தனை பேரும் இந்தியா துணை கண்டம் என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் எப்படி சொல்கிறார்கள் என்று கேட்டால் சட்டத்தின்படிதான் சொல்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை யாத்து தந்த பாபா அண்ணல் சாஹிப் அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே சொல்லியிருக்கிறார், இந்தியா is a federation என்று சொல்கிறார். ஃபெடரேஷன் என்றால் அது ஒரு கூட்டமைப்பு தானே. ஃபெடரேஷன் என்பது எப்படி நாடாகும்? நாடு என்று சொன்னால் கண்ட்ரி, அது ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே கலாச்சாரம் கொண்டிருக்கிற நாடு மட்டும்தான் ஒரு நாடாக இருக்க முடியும். நீங்க ஒட்டுமொத்தமாக உலக வரலாற்றை எடுத்து பார்த்தா இப்படி ஒரு இனக்குழுக்களை கொண்டிருக்கிற நாடு என்பது மிக சொற்பமாகத்தான் உலக வரைபடத்தில் இருக்கும். அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபெடரேஷனாகத்தான் இருக்கும், கூட்டமைப்பாகத்தான் இருக்கும். நம்ம இப்ப ராஜஸ்தான் குறித்து பேசணும். ராஜஸ்தானில் இருப்பவர்களுக்கு வேறு கலாச்சாரம், வேறு மொழி, நமக்கு வேறு மொழி, வேறு கலாச்சாரம், நம்முடைய பழக்க வழக்கம் வேறு. இப்படித்தானே மாநிலம் மாநிலம் ஒவ்வொன்றும் வேறுபட்டு இந்திய ஒன்றியம் முழுமைக்கும் இருக்கிறது. இது எப்படி ஒரு நாடாக இருக்க முடியும்? இதைத்தான் இப்போது பேசியிருக்கிறார் அண்ணன் araja. ஒன்று. இன்னொன்று, நீங்கள் சொல்வதை போல மதத்தை வைத்து பேசுவதற்கு முயற்சி செய்தார்கள், ஒன்றும் நடக்கவில்லை. வேறு என்ன வழி இருக்கிறது? இறுதி ஆயுதம் என்பது தேசபக்தி தான். அதனால் தான் ரொம்ப அழகாக அந்த அரசியல் தத்துவத்தை சொன்ன அந்த அறிஞர் சொன்னார், ஒரே ஒரு செய்தி தான், இறுதியாக எப்போது வந்து தேசபக்தி வரும் என்று சொன்னால் தன்னுடைய தவறை மறைத்துக் கொள்கிற போது, சாமுவேல் ஜான்சன் சொன்ன கருத்து, தன்னுடைய தவறுகளை மறைத்துக் கொள்கிறதுக்கு கடைசி ஆயுதமாக கிடைக்கப்படுகிற ஒரே ஒரு செய்தி தேசபக்தி தான் என்று சொன்னார். இப்போது அந்த தேசபக்தியை நோக்கி அவர்கள் வந்திருக்கிறார்கள். பத்தாண்டு காலம் அந்த அரசு ஆண்டிருக்கிறாங்க சார். தமிழ்நாட்டுக்கு வந்தா மோடி எம்ஜிஆர் குறித்தும் ஜெயலலிதா குறித்தும் பேச வேண்டியிருக்கிறது. பத்தாண்டுகளில் நீங்கள் செய்த சாதனையை பேசலாமே, உங்களால் பேசுவதற்கு ஏதாவது இருக்கிறதா? இல்ல. ஒன்று, நீங்கள் மதத்தை வைத்து பேச வேண்டியிருக்கிறது, அல்லது தேசபக்தியை வைத்து பேச வேண்டியிருக்கிறது. இப்ப மதத்தை வைத்து பேசுவதற்கும் எந்த முகாந்திரமும் இல்லாத அளவிற்கு உங்களுக்கு எந்த செய்தியும் கிடைக்கப்பெறவும் இல்லை. கிடைக்கப்பெறுகிற செய்தியும் இப்போது udhayanithistalin வழக்கில் வந்த தீர்ப்பை போல முனைமுழங்க செய்கிற தீர்ப்பாக வந்து விடுகிறது. அதனால் இப்ப நீங்க இறுதி ஆயுதமாக தேசபக்தியை எடுத்திருக்கிறீர்கள். இதுவும் உங்களுக்கு கை கொடுக்க போவதில்லை. ஏனென்று சொன்னா, திராவிட இயக்கத்தினுடைய கருத்து என்பது சட்ட ரீதியான கருத்து. சட்டம் எதை சொல்கிறதோ அதைத்தான் திராவிட இயக்கம் பேசுகிறது. பெரியார் தான் சொல்லுவாரு, போலீஸ் அடிச்சா அடிய பட்டுக்க, திருப்பி அடிக்காத, அவன் அவன் வேலையை செய்யறான். இப்படி ஒரு தத்துவத்தை உலகில் எந்த தலைவரும் சொன்னதே இல்லை. எல்லா தலைவரும் போலீஸ் அடிச்சா திருப்பி அடி, அவன் மட்டும்தான் அடிக்க முடியுமா, நம்மளால அடிக்க முடியாதான்னு கேட்பான். பெரியார் ஒருவர் மட்டும்தான் சொன்னாரு, அடிச்சா அடிய பட்டுக்க, அதனால என்ன இருக்கு, அவன் வேலையை அவன் செய்யறான்னு சொன்னார். எனவே சட்டத்துக்கு புறம்பான பேச்சுக்களையோ சட்டத்துக்கு புறம்பான செயல்களையோ எப்போதும் திராவிட இயக்கம் செய்ததே அல்ல. சட்டத்தின்படி நின்று மட்டும்தான் திராவிட இயக்கம் இயங்கி இருக்கிறது. அண்ணன் ஆ ராசாவினுடைய கருத்து சட்டத்தின்படி சரியாகவே இருக்கும் என்பதுதான் எல்லோருடைய நம்பிக்கை. அவர் பேசியது மிக சரியான கருத்து தான். எனவே இனிமேலும் தேசிய வாதம் அல்லது தேசபக்தி, இராணுவ வீரர்களை தெரியுமா, இப்படியெல்லாம் சொல்லி நீங்கள் பஜனை பாடுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இல்லவே இல்லை என்பதை அறுதி நாட்களில் நீங்கள் கண்டு கொண்டிருக்கிற அரசியலினுடைய எதிர் துருவத்தின் மூலமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிற செய்தி. இன்னமும் புரியாமல் நீங்கள் அரசியலில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு இதே செய்திகளை தாங்கி வந்தால் நீங்கள் மக்களிடத்தில் அம்பலப்பட்டு போவதை தவிர உங்களுக்கு வேறு வழியே இல்லை என்பதைத்தான் நாம் அன்பாக பாரதிய ஜனதாவுக்கு எச்சரிக்க வேண்டியிருக்கிறது.
hraja, உதயநிதி இவர்களை இந்து மதத்துக்கு எதிரி, ஆனால் அவர்கள் வெளிப்படையாக இந்துத்துவத்திற்கு எதிரி என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இவங்க இந்து மதத்தை இவங்க அழிக்க போகிறாங்கன்னு இன்டர்பிரேஷன் பண்ணி வடக்க பரவுனாங்க. உதயநிதியை இந்தியா முழுக்க போலீஸ் ஸ்டேஷனில் இழுத்து இழுக்கடிக்க போகிறோம், இதை வச்சு இந்தியா கூட்டணியை உடைக்க போகிறோம் என்று அவர்கள் சொல்லி வந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் இது பரபரப்பாக பேசப்பட்டது. பலரே கூட எங்க தேவையில்லாமல் பேசிட்டாங்க, தமிழ்நாட்டில் பாதிப்பு இல்லை, அங்கே அங்கே congress உக்கு பாதிப்பு, ஐயோ மம்தா டென்ஷன் ஆயிட்டாங்க, தேவையில்லாமல் இந்தியா கூட்டணி இவங்க இது பண்ணிட்டாங்களே, இதனால தான் மூணு இந்தி பெல்ட்டில் தோற்று போயிட்டோம், இப்படியெல்லாம் பேசுனது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் நீங்களே பல விவாதங்கள் பண்ணியிருப்பீங்க. ஆனால் பீகாருடைய பேரணிக்கு பிறகு இந்தியா கூட்டணி வலுப்பெற்றிருக்கிறது. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக நீங்கள் சொல்கிற மாதிரி அதற்கு முன்பு தேர்தல் பத்திர தீர்ப்பாக இருக்கட்டும், இப்போ வந்திருக்கக்கூடிய sanathana எதிர்ப்பை ஆதரித்து அது உரிமைதான், உதயநிதி அப்படி பேசலாம், அப்படித்தான் பேசுவார்னு வந்த இந்த தீர்ப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே தொடர்ச்சியாக அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு பதட்டத்தை தரும் விதமாக இருக்கிறது. இதுக்கு அடுத்த கட்டமாக இனி அவர்கள் அதை பற்றி பேசாமல் தான் இருக்க முடியும். அது மட்டும்தான் வழி. சட்ட ரீதியாகவும் சரி, அவர்கள் அரசியல் ரீதியாகவும் இதை நீ இதை பற்றி பேசினால் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படிங்கிறத ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக ஒரு ஃபுல் அண்ட் ஒரு கம்ப்ளீட் ஸ்கெட்சுன்னு சொல்கிற மாதிரியான ஒரு ரிசர்ச் பண்ணி பல்வேறு விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.